பரிசுத்த ஆவியானவர் எங்களிடத்திலே வரும் பொழுது இது வெறுமனே நாங்க ஷர்ட்டை மாத்திட்டு கையில பைபிள் எடுத்துக்கொண்டு வருகிற மாற்றத்தை தருகிறவர் அல்ல அவர். அவர் மறுரூபத்தை தருகின்றவர். மறுரூபம் என்றால் என்ன? எங்களுடைய ரூபமே மாறுகிறது தான் மறுரூபம். அப்ப எங்களுடைய தன்மை முழுதுமாய் மாறுகின்றது. எப்படி மாறுகின்றது? கிறிஸ்துவை போல மாறுகின்றது. அந்த வல்லமையை பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு தருகின்றார். ஒரு கம்பளி பூச்சி நிலத்துல புழுவாக ஊர்ந்து கொண்டு திரிஞ்ச ஒரு கம்பளி பூச்சி தன்னின் மேலே கூடு கட்டி அது என்ன செய்கிறது? வண்ணாத்தி பூச்சியாக மறுரூபம் அடைகின்றது. இது கலர் மாறி இருக்குதா? இல்ல, இது வந்து உருவமே மாறி இருக்கின்றது. அதே போல நாங்களும் பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது மறுரூபம் அடைகின்றோம். இதுவரை இந்த உலகத்துல ஊர்ந்து திரிந்தோம், அற்பமானவர்களாய் திரிந்தோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நாங்கள் இப்பொழுது வண்ணாத்தி பூச்சி போல சிறகடித்து பறக்கின்றோம். இது எங்களுக்கு நல்லதுதான். ஆனால் எங்களை விட நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்கும்படித்தான் எங்களுக்கு இந்த சிறகுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.